திரு கிரிராஜன் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அது குறிப்பாக குளத்தில் அமைய வேண்டும் என்பது எங்கள் நீண்ட நாள் கோரிக்கை. அதை பரிசீலனை செய்கிறேன் என்று கேட்கிறார்கள். அதேபோல் எங்கள் திருவள்ளுவர் சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சசிகுமார் அவர்கள் குறிப்பாக திருவள்ளூர் அனைத்து ரயிலும் நிற்க வேண்டும் என்றால் திருவள்ளூர் முனையம் வந்து பெரிய முனையம், அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக செய்வார் என்று கேட்கிறோம்.
செல்வம் செல்வம்
அதேபோல் திரு செல்வம் அவர்கள் கேட்ட அத்துணை கோரிக்கையும் அவர்கள் பொது மேலாளர் ஏற்றுக்கொண்டார். அதை கண்டிப்பாக அவர் கேட்ட கோரிக்கையெல்லாம் செய்து நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம்.
நிறைவேற்று
சார், இந்த பிங்க் புக் வெளியிடுவதில் தொடர்ச்சியா தாமதம் காட்டுறாங்க ரயில்வே நிர்வாகம்.
2014 ஒதுக்கப்பட்ட
நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், என்னென்ன திட்டங்களுக்கு எவ்வளவு நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுது, என்னென்ன பணிகள் மேற்கொள்வது கேட்டுட்டு இருக்கோம். இந்த பிங்க் புக் வெளியீடு தொடர்பாக ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கோம்
இது இங்கே அதுக்கு வைக்க கேட்க வேண்டிய இடம் இதுவல்ல, நாடாளுமன்றம்.
பாராம
நாடாளுமன்றம் தொடர்ந்து இந்த கேள்விகளை கேட்கிறோம். அதுக்கு மழுப்பலான பதிலே வந்து ரயில்வே துறை அமைச்சர் வந்து வருகிறார்.
2014 தெற்கு ரயில்வே ஒதுக்கப்பட்டதை விட அதிகமாக ஒதுக்கியிருக்கோம்னு இந்த பாம்பன் பாலம் திறப்பு விழால பிரதமர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க வந்து அது கம்மியா ஒதுக்கி இருக்கிற மாதிரி நீங்க சொல்லி.
ஐயா, அவர் பாம்பன் பாலத்தை வந்து 6000 கோடியை காட்டி பெருசாக ஒதுக்கிறேன்னு சொல்கிறாரு. என்னைக்காவது ஒரு பாஜக தலைவரோ, அது வந்து இந்திய பிரதமர் மோடியாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, யாராவது உண்மையை பேசியிருக்காங்களா? வந்து வெறும் வார்த்தைகளை பொய்களை சொல்லிவிட்டு போயிடுவாங்க. இன்னும் வேணா, பாம்பன் பாலத்தை திறந்தார்கள், திறந்து விட்டு போனார்கள். முக்கால் மணி நேரத்துக்கு பாலம் அங்கேயே ஸ்டக் ஆகி நின்றுச்சு. அதை பற்றி யாராவது சொன்னீங்களா? ஆனால் இது பெரிய பெருமை என்றால் என்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்றால் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குவது என்றால் அவர்கள் இன்னும் தினம் தினம் பத்திரிகைகளை இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்றால் விளம்பரத்தை பேச தொடங்குகிற தேர்தல் பிரச்சார விளம்பரத்தை ஒன்றிய அரசின் பணத்திலே செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த பணத்தை விளம்பரத்துக்கு பதிலாக அந்த பணத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்பட செய்வ வகையிலே நாங்கள் சேவை சொல்லுவோம்.
சார், கிழக்கு கடற்கரை சாலை.
சார், வந்தே பாரத் வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து ஒரு பஸ் மாதிரி வந்தாலும் கூட பெரிய விபத்து ஏற்படக்கூடிய நிலையில வந்தே பாரத் இருக்கு. ஆனா நமக்கு நிறைய வந்தே பாரத் வேணும்னு கேட்டிருக்கோம். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும்.
இல்லை, இந்த வந்தே பாரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையிலேருந்து வெளிப்புறம் செல்லக்கூடிய பாதைகள் எல்லாத்துக்கும் சைடில் ரெண்டு பக்கம் ரெயிலிங்ஸ் போடுறாங்க, ரெயிலிங்ஸ் போட்டுட்ருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு. மக்கள் கூட போக முடியாத அளவுக்கு ரெயிலிங்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி அந்த கேட்டில் எல்லாமே கிராஸ் பண்ணிட்டு இருக்கு, ஆடு மாடுகள் கிராஸ் பண்ணாரு, ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது. அதுக்காக கேட்டபொழுது இல்லை அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாம் அப்கிரேட் பண்ணுறேன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காங்க. அது நடைமுறையில் என்ன செய்ய போகிறாங்கன்றது இனிமேல் தான் பார்க்க போகிறோம்.
பணப்பற்றாக்குறை காரணமாக பணம் இல்லை.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா நீ கேட்க நல்ல அருமையான கேள்வி. பாதுகாப்பு இருக்கிறது. பணப்பற்றாக்குறையினால் காரணமாக இது மாதிரி அவர்கள் செய்யவில்லை.
கவாச்
ஏன்னால் இப்போ ஏதோ ரயில் இப்போ ட்ராக்ல வந்து இப்போ எந்த மிருகங்களும் வரக்கூடாது என்பது தான் இருக்குது.
கவாச்
இவர்கள் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கோரிக்கை என்னென்னா 6 ட்ரெயினா தமிழ்நாட்டுக்கு, இது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் அது அதிக எண்ணிக்கையிலே வந்தே பாரத் ட்ரெயினே இருக்கணும்.
இந்தியா பூரா 80 ட்ரெயின்,
ஏன்னா மற்ற மாநிலங்கள் பார்த்தா 80 74 ட்ரெயின் அங்கே ஓடுது. இங்கே வெறும் 6 ட்ரெயின் தான்.
6 ட்ரெயின்
பேர் வாக்கிலே அது வந்து செய்கிறார். இது அதிக அளவில் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த கிழக்கு கடற்கரை சாலை வழியான ரயில் திட்டம் உட்பட
தொடர்ந்து இந்த பெயர் பலகை சர்ச்சை வந்திருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இங்க கூட இந்த அலுவலகத்துல ஹிந்தியில பெயர் இருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை எழுப்பியிருக்காங்க. அதை பத்தி
அதாவது பார்த்தேன் என்றால் இது ஒரு தொடர் பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது இன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேல் ஒரு ஆஃபீஸர் இருந்தாங்க. அதில் 4 4 பேர் தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கார், மற்றவர்களாம் வட இந்தியர்கள். இதை தான் திரு
தெரியும்.
வைத்த கோரிக்கை என்னென்றால், என்ன கோரிக்கை வைத்தோம் என்றால், தயவு செய்து தமிழ்நாட்டிலே பணிபுரிகிறவர்கள், அது நேரடியாக அது பயனாளிகள் நேரடியாக சாப்பாடு கொடுப்பவர்கள், டிக்கெட் கொடுத்து tamil தெரிந்திருக்க வேண்டும் இந்த கோரிக்கையை மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தார்கள். அதை கண்டிப்பாக பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாங்கள் பின்தொடர்வோம்.
சார், தமிழக நாடாளுமன்ற
துணைவேந்தர்கள் மாநாடை வந்து ஆளுநர் வந்து நடத்த இருக்காரு. குறிப்பா உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு வந்து துணைவேந்தர்கள் மாநாடை வந்து நடத்துறதா அறிவிச்சிருக்காங்க. துணை குடியரசுத் தலைவரும் வர்றாரு இந்த நிகழ்வுக்கு.
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்கிறது. ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு ஆளுநரை கிட்டத்தட்ட குற்றம் செய்தவர் என்று வெளிப்படையாக சொன்ன பிறகும் உப்பு மிளகாய் எல்லாம் சர்க்கரை எல்லாம் சாப்பிடுவார் இருந்தார், கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று எங்கேயாவது உரைக்கும். எதுவும் உரைக்கலை, நாங்கள் என்னங்க செய்யறது? சரி, போதுமா, இது போதுமா.
சார், தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரே ஒரு கேள்வி சார். தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெற்கு ரயில்வே அதிகாரிகளுடன் இணக்கமாக தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஆண்டு ஆய்வு கூட்டத்தில் தான் அழுத்தம் கொடுக்குறாங்களே தவிர மற்ற நாட்கள்ல எதுவும் செய்யறது இல்லைன்ற ஒரு பொதுவான கருத்து இருக்கு.
பாராளுமன்றத்தில் நடக்கிற விவாதங்களை பாருங்க, அனல் தெரிக்குது. நாங்கள் தமிழ்நாட்டுக்காக என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னு. இன்னைக்கு கூட இந்த மீட்டிங்ல என்ன சொன்னோம், எதுக்காக வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடத்துறீங்க, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் நடத்துன்னு சொல்லி டிமாண்டை வச்சிருக்கோம். நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நடத்துவாங்க, நடத்த வைப்போம்.
ஓகேப்பா.
மணி அவுத்துடு மணி.
கவர்னர் தானே ஏதாவது வெக்கம் மானம்.
மணி.